காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜ கூட்டணியை கடுமையாக சாடினார்.
ஊழல் நடக்குதுன்னு சொன்னதுக்கு நான் காரணம் வணிக வரித்துறை. இப்பொழுது புதுசா வந்துகிறது வணிக வரித்துறை, குறிப்பா பத்திரப்பதிவுத்துறை, அதுல இமாலய ஊழல் நடக்குது. வணிக வரித்துறை ஊழல் வந்து இப்ப அம்பலம் ஆயிருக்குது. சிபிஐ வந்து 2 வணிக வரித்துறை அதிகாரிகளை கைது செய்து அழைச்சு போயிருக்கிறாங்க. அதுல புரோக்கரா இருந்தவங்க மாட்டிருக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தவரும் மாட்டிருக்காரு. இதனால வந்து முதலமைச்சர் ரங்கசாமி வந்து ஆட்சி பண்ணல, துணைநிலை ஆளுநராக இருக்கின்ற டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தான் வந்து ஆட்சி படைக்கிறாங்க. இந்த அமைச்சர்கள் எல்லாம் கொள்ளையடிப்பதிலே குறியாக இருக்கிறார்கள். தங்கள் மனைவிகள் பேர்லயும் தங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பேர்லயும் பினாமி பேர்லயும் சொத்து வாங்கி குவிக்கிறார்கள் இந்த கள்ள பணத்துல. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை புதுச்சேரி மாநிலத்தில் எந்த காலத்திலும் இல்லாத அளவில் ஊழல் மலிந்திருக்கிறது. இதற்கு யார் பொறுப்பு? முதலமைச்சரும் அமைச்சர்களும் பொறுப்பு. சட்டமன்ற உறுப்பினரா புலம்புறாங்க, இவனுங்க கொள்ளாடிக்கிறானுங்க, எங்களுக்கு ஒண்ணும் கிடைக்கலன்னு சட்டமன்ற உறுப்பினர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சட்டமன்ற உறுப்பினர்களை, என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களே, பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது போன்ற இந்த ஊழல் ஆட்சியை வெகு விரைவில் அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்போம். குறிப்பா இந்த பாராளுமன்ற தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தல் அதற்கு ஒரு முதல் பட்டியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.